சஜித் தரப்புடன் சந்திரிகா கூட்டு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையிலான sri lanka சுதந்திர கட்சி அணியின் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைய உள்ளதாக அந்த கட்சியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாச சூட்சுமமாக தெரிவித்திருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய விவசாயிகள் பிரகடனத்தை அம்பாறையில் முன்வைத்து உரையாற்றிய பொழுதுதான் அவர் இந்த விடயத்தினை மேற்கோள் காட்டியிருக்கிறார். இதன் பொழுது தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், அம்பாறை சேனநாயக்க சமுத்திர குளத்திற்கு DS Senanayake நடவடிக்கைகளை எடுத்தது, பாரிய நீர்ப்பாசன நாகரிகத்தை கட்டியெழுப்பியிருந்தார். அதேபோல டட்லி சேனநாயக்க படல்கம நீர்த்தேக்கம், அம்பலன் ஓயா, local ஓயா மற்றும் பல்லம் ஓயா போன்றவற்றை உருவாக்கியிருந்தார் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அம்பாறை நாமல் ஓயா திட்டத்தை ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அமுல்படுத்தியிருக்கிறார். அனைத்து வளங்களையும் பல்தேசிய நிறுவனங்களுக்கு விற்கும் கட்சியாக எமது கட்சி இருக்காது. ஆனால் நாட்டின் தலைமைக்கு மாற்றாக தம்மை கூறிக்கொள்ளும் சோசலிச தலைவர்கள் என அழைக்கப்படுபவர்களும் தேசிய சொத்துக்களை விற்க இணங்கி இருக்கிறார்கள். விவசாயம் தொடர்பான அனைத்து நிறுவனங்களான காணி, நில அபிவிருத்தி, நீர்ப்பாசனம் மற்றும் மகாவலி போன்ற அனைத்து நிறுவனங்களுக்கும் தமது அரசாங்கத்தின் கீழ் ஒரே அமைச்சின் கீழ் கொண்டு வரப்படும் என்பதாகவும் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்ற விடயங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் பல்வேறு விடயங்கள் குறித்தும் அவர் தன்னுடைய கருத்து நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தியிருப்பதையும் பத்திரிகைகள் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த விடயங்கள் குறித்தும் நாங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே எதிர்வருகின்ற காலங்களில் தங்களுடைய கட்சி செயற்பாடுகள் எவ்வகையாக அமையப் போகிறது என்ற விடயம் குறித்தும் அவர் தன்னுடைய கருத்து நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தியிருப்பதை பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதையும் நாங்கள் அவதானிக்கலாம். எனவே யாரும் எங்களை பணம் கொடுத்து வாங்க முடியாது என்ற விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எதிர்காலத்தில் பல்வேறு தரப்பினரும் குறிப்பாக ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதாக கருத்துக்கள் வெளியாக இருக்கின்ற நிலையில்தான் சஜித் பிரேமதாஸ் இந்த கருத்தினை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தேர்தல் நெருங்கிவிட்டதால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதுபானம் அனுமதி பத்திரங்களை வழங்கி பணம் கொடுத்து தம் பக்கம் வைத்துக் கொள்ள செயற்பட்டு வருகிறார்கள். ஏனைய கட்சியாளர்கள் பணத்திற்கு விலை போனாலும் எனது கட்சிக்காரர்கள் பணத்திற்காக விலை போக மாட்டார்கள் என்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் 183வது கட்டமாக 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை மொனராகலை மடுல்ல கல்கமு மகாவித்தியாலயத்தில் வழங்கும் நிகழ்வு நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற பொழுது அதில் உரையாற்றுகின்ற பொழுது அவர் இதனை சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாட்டின் பல பகுதிகளில் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ள நிலையில் வாய்ச்சவடால் தலைவர்கள் தமது கட்சிக்கு கிடைத்த பணத்தை பயன்படுத்தி சமூக ஊடகங்கள் மூலம் சேறு பூசும் பிரசாரங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். இவ்வாறான அரசியல் விளையாட்டுகளுக்கு அடிமைகளாக மாற வேண்டாம். இவ்வாறு ஒருமுறை அடிமைகளாக மாறியமையினாலேயே நாடு வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டது. ஆட்சியாளர்கள் நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு பதிலாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்கி தேர்தல் நெருங்கிவிட்டதால் பணம் கொடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்களை தம் பக்கம் வைத்துக் கொள்ள செயற்படுகிறார்கள். இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பணம் பெறும்போது மக்களுக்கு நேர்ந்தது எதுவும் இல்லை. ஏனைய கட்சிக்காரர்கள் பணத்திற்கு விலை போனாலும் எனது கட்சிக்காரர்கள் பணத்திற்கு விலை போக மாட்டார்கள். சலுகைகள், வரப்பிரசாதங்கள் அடிமைக்கப்பட்டு கோடிக்கணக்கான நிதியை கையகப்படுத்தாது ஊழல் மிக்க அரசியல் கலாச்சாரத்தை முறியடிக்க பாடுபடுவோம். வங்குரோத்தான நாட்டில் ஐக்கிய மக்கள் சக்தி பணத்துக்காக அரசியல் செய்யும் கட்சி அல்ல.
சுகாதாரம் மற்றும் கல்வியை வலுப்படுத்துவதை எங்களுக்கு கிடைக்கும் நிதி பயன்படுத்தப்படுகிறது. எனவே பொதுமக்கள் சேவையை பணம் கொடுத்து வாங்க முடியாது. அது பணத்தை விட உன்னதமான விடயம் என்பதனால் பணத்தால் என்னையும் எனது தரப்பினையும் விலை பேச முடியாது. எனது கட்சியினர் அவ்வாறு கட்சி தவ மாட்டார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இவ்வாறு பணம் வழங்குவதை பாடசாலை அபிவிருத்தி செய்ய பயன்படுகிறது என்ற கோரிக்கையை விடுக்கிறேன். இவ்வாறு கிடைக்கின்ற பணத்தை அவ்வகையான அபிவிருத்தி திட்டங்களுக்கு பயன்படுத்துங்கள் என்ற கோரிக்கையை விடுக்கிறேன் என்பதாகவும் அவர் தன்னுடைய கருத்தினை வெளிப்படுத்தியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.